இன்றைய மன்னா எரேமியாவின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 22வது வசனம். எரேமியா 33:22. வானத்து நட்சத்திரங்கள் எண்ணப்படாததும் கடற்கரை மணல் அளக்கப்படாததுமாய் இருக்கிறது போல நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கு கர்த்தர் அவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு உற்சாகப்படுத்தும்படியாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நீங்க கர்த்தரால் வர்த்திக்க பண்ணப்படுவீர்கள். எப்படி பெருகுவீர்களாம்? வானத்து நட்சத்திரங்களை எப்படி எண்ண முடியாதோ, கடற்கரை மணல் அளக்கப்படாமல் இருக்குமோ, அது போல ஒரு பெருக்கத்தை கர்த்தர் ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். தாவீதின் சந்ததியையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாக இருக்கிறோம். ஆகவே அவருடைய பெருக்கம் நமக்கு உரியது. இன்றைக்கு உங்களுக்கு அவருடைய பெருக்கம் உரியது. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சந்ததிகளுக்கும் அந்த பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் பெருகச் செய்கிற தேவன். கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் பெருக பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த வார்த்தைக்காக நன்றி. உமக்கு ஊழியம் செய்கிறவர்களை கனப்படுத்துகிற தேவன், வெட்கப்பட்டு போக விடாத தேவன். அன்றைய ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களே. விசேஷமாக யாரெல்லாம் உம்முடைய ஊழியத்தை செய்யறாங்களோ, யாரெல்லாம் உமக்கு ஏதாவது செய்யணும்னு விரும்புகிறாங்களோ, நேசிக்கிறாங்களோ, அவங்க எல்லாரையும் பெருக பண்ணுவீராக. அவர்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவீராக. தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார்.